ஆமாடா உமா, நீ சொன்ன மாதிரி இது நல்லா தான் இருந்திருக்கு. நாங்கள் தான் நல்லா இருக்காது போலன்னு நினைச்சிட்டோம். ம், இப்ப தெரியுதா இதோட அருமை? சரி, நான் பா பேல்புரி தந்தோம்ல, எனக்கு கொஞ்சம் ஐஸ் தாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஐஸ் வச்சு தின்னுபிடாதீங்க எனக்கு தராம. இப்ப இங்க பாருங்க, நீங்க அங்க பாருங்க, உங்க பிள்ளைகள் வந்துட்டாளுவே. ஐயோ வந்துட்டாளுவளோ. எவ கொம்மி மனசாட்சி இருக்காப்ப உனக்கு? எங்களெல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் இங்க வந்து தனியா ஐஸ் வாங்கி சாப்பிடுறா? எப்ப எம்மா நீயுமாவே? ஏல அதெல்லாம் ஒண்ணும் இல்லல, நீங்களும் துணி எடுத்துட்டு வந்தப்புறம் உங்களுக்கு வாங்கி தரலான்னு இருந்தோம். எம்மா சும்மா நடிக்காத என்ன, நாங்க மட்டும் இப்ப வரலன்னா நீங்க மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்க பாட்டுக்கு கடைக்குள்ள வந்திருப்பீல்ல. ஏலா பெத்த தாயி பிள்ளைகளுக்கு தராம தும்பாளுலாலா? தும்பா நீ தும்பா, எனக்கு தெரியாது. ஆமா, உங்களுக்கு தராம தானே பட்டினி போட்டு நான் அவ்வளோத்தையும் தின்னுட்டேன். இந்தா இப்ப திங்கல்ல, நான் எங்கெல்லாம் தின்னேன், நான் இன்னும் ஒரு வாய் கூட வைக்கல. இந்தா தின்னு தொலைங்க. லட்சுமி அக்கா நீங்க அதை சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு வேற நான் வாங்கி கொடுக்கேன். ஆமா, எனக்கு வேற வாங்கிட்டா புதுசா கொல கொலன்னு இருக்குது. உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு கிடையாது. உங்களுக்கெல்லாம் துணியே எடுக்கப்படாது முத. ஆ நீயே எடுத்து தர, அப்பா தானே எடுத்து தராவ. சோனி சோனி விடு, அதான் அம்மா வாங்கி தரேன்னு சொல்லிட்டல்ல. சரி துணி எடுத்தீங்களா என்ன? இல்லம்மா துணி எடுக்கல, எங்களுக்கு துணியே பிடிக்கல ஒன்னும். ஏழா இந்த பெரிய கடையில உங்களுக்கு துணி ஒன்றும் பிடிக்கலையாக்கும்? ஆமா, அவ்வளவும் குப்பை மாதிரி கிடக்கு, ஒண்ணு கூட நல்லா இல்ல. ஆமாம்மா, அதான் நாங்க பக்கத்துல ஏதாவது சின்ன கடையில வேற துணி பார்க்கலாமான்னு பார்க்கோம். ஏலா எல்லா கடையிலயும் கூட்டமா தான் இருக்கும், எந்த கடைக்கு போனாலும் இப்படிதான் கிடக்கும் துணி. மடிக்க எல்லாத்துக்கு ஏதாவது ஒரு துணி எடுத்துட்டு வரலாம்ல. துணி எடுக்க இப்ப அடுத்த கடைக்கு போறாள்வளா? அடுத்த கடைக்கு கடை கடையா யாரு இறங்குங்க அந்த சந்தையில இருக்க கூட்டம் பத்தாதுன்னு போய் ஏதாவது ஒரு துணி எடுத்துக்கிட்டு வாங்களா. இன்னும் நானே இன்னும் பானை வாங்கினா பொங்கல் செய்யறதுக்கு தேவையான பொருள் கரும்பு கிரும்புன்னு எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். பொங்கல் வழுக்கு தூர துணி எடுத்துட்டு வாங்கன்னா மினிக்கிக்கிட்டு அலையாளுவேன். எம்மா நல்லாவே இல்லாத துணியை எப்படி போய் எடுக்க சொல்றா? சின்ன கடையிலனால நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியை எடுத்துக்கிடியோம் பே, விலை கம்மியானதா ப்ளீஸ் பே. வாயை கிழிச்சு தச்சு விடுவேன். ஒழுங்கா போய் ஏதாவது ஒரு துணியை எடு, வேற கடைக்கெல்லாம் போகக்கூடாதாம்மா. ஆமா உங்க அப்பனங்க? அப்ப அங்கதான் ஒரு லேடி கூட பேசிட்டு இருந்தாவ, யாரோ அத்தைன்னு. ஆ ஆ புஷ்பா கிட்ட பேசிட்டு இருந்திருப்பாரு. நானும் பார்த்தேன் பார்த்தேன், நானும் பேசிட்டு தான் வந்தேன். உங்க உங்களோட பார்த்தாளா? ஆமா பார்த்தாவ. ஆனா நாங்க இது வரைக்கும் இல்ல பார்த்ததே இல்லையேமோ. அவிய எந்த முறையில் அத்தை? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. நீங்களும் போய் துணி எடுக்க வேலையை பாருங்க. ம் உங்களுக்கு புரியாது புரியாதுன்னே ஒரு சொந்தத்தையும் சொல்லி தர மாட்டாய்வா. எம்மா அப்ப எங்களுக்கு ஐஸு எல்லாம் முத போய் துணியை எடுத்துட்டு வாங்கலாம், அதுக்கப்புறம் ஐஸ் வாங்கலாம். எம்மா எம்மா பக்கத்து கடையில நல்லா அழகழகா தொங்குதுமோ துணியெல்லாம். எப்படியும் அந்த கடையில துணி அழகா இருக்கும்னு தோணுது. நாங்க அங்க போயிட்டு வேற எந்த கடைக்கும் போக மாட்டோம். அங்க என்ன துணி கிடைச்சாலும் வாங்கிக்கிடியோம். லட்சுமி அக்கா பக்கத்துல இருக்க சின்ன கடைக்கு தானே போறீங்களுவே, போனா போயிட்டு போட்டு விட்டுருங்க. இந்த பெரிய கடையில துணி எடுத்தாலும் ஒரு பத்து பைசா குறைக்க மாட்டான். அங்கன்னா கொஞ்சம் பத்து ரூபா இருபது ரூபா குறைச்சி கேட்டால் கூட குறைச்சி தருவான். நம்ம நூறுரூவாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் குறைச்சி வாங்கிடலாம் துணியை. அவ்வளோ அங்கே போனால் போட்டோம், நம்மளும் அப்புறம் பின்னாடியே போய் விலையை குறைச்சி கேட்டு வாங்கிட்டு வருவோம். அப்படியா சொல்கிறா? இந்த பெரிய கடையில் இவ்வளோக்கு துணி இல்லாமையே அங்கே போய் வாங்கியாளுவே. சரிக்கோ போனால் போயிட்டு போட்ட விடுங்க.
சரி போங்க, நீங்க போய் துணியை பார்த்துக்கிட்டு இருங்க, நாங்க பின்னாடியே வாரோம். ஆ சரிம்மா. இவ சோனி ஓடிய அம்மா மனசு மாறதுக்குள்ள சீக்கிரம் போய் துணியை எடுத்துட்டு வந்துருவோம். ஆமா, அந்த கொம்மி வேற திடீர்னு மனசு மாறிடுவா. இந்த கடையில துணி என்ன விலை சொல்லியாங்க, இதே துணி சின்ன கடையில பார்த்தோன்னு வைங்களேன், அதை விட கம்மி ரேட்டு தான் போட்டிருக்கு. நம்ம தான் ஏமாந்துரியோம், பெரிய கடைன்னதும் இங்கே நல்லா இருக்கும் துணின்னு. எல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷம்தான், அதுக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. ஆமாம் சரசு, அது என்னமோ நெசந்தான். அது வேற ஒன்றும் இல்லக்கா, இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கானுன்னா எவ்வளோ லைட்டு, எல்லா கடை முழுக்க ஏசி, வேலையாளுவ எவ்வளோ பேர் வச்சிருக்கானுவன். இவனுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னா துணிமணிக்கு இவ்வளோ வேலை போட்டாதான் அவனும் விற்றாலும் அந்த காசை சம்பளம் கொடுக்கறதுக்கு ஆகும். அதுக்காண்டி தான் இவ்வளோ வேலை போடியது. வேற கட்டுப்படி ஆகணுமா இல்லையா? ஆமாம் உமா, நீ சொல்லியது சரிதான். நம்ம தான் பெரிய கடைன்னா தான் துணியெல்லாம் நல்லா உழைக்குமாக்கோ தாங்குமாக்கோ நினைக்கும். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் காசை பொறுத்து தான்க்கோ, கடையை பொறுத்துலாம் ஒன்றும் இல்லை. இந்த பெரிய கடையிலையும் வாசல்ல பாரு, இப்படி எல்லா கடைகளையும் போட்டு வச்சா அவ்வளோ இங்கே வந்து திங்கிறதுக்கு வந்து உட்கார்ந்துரியாவ. அங்கே எல்லாம் துணி எடுக்க எடுக்கட்டும், நம்ம வந்து இங்கே உட்கார்ந்து தும்போணும். இதுவும் ஒரு நல்ல வியாபாரம் தானே. ம் ஆமாம் சரசக்கோ. ஏலா அது என்னமோ பண்ணிட்டு போறானுவே, நம்ம கதைக்கு வாங்க. பொங்க பணம் வாங்கணும்னு பெரிய பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தேன், ஞாபகமா வாங்குறதுக்கு ஞாபகப்படுத்துன்னு. அவ எப்போ வருவா என்னன்னு தெரியல, இன்னும் துணி எடுத்துட்டு வர காணுமே அவளை. ஒருவேளை பெரிய பொண்ணு பத்திராளியக்கா கூட சேர்ந்து அப்படியே வீட்டுக்கு போயிருப்பாளோ, நம்மளை கூட்டிட்டு போவாம. எல்லாம் உமா என்ன சொல்லியா? எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும், அவ கார்ல கூட்டிட்டு போவான்னு தான் நான் கொஞ்சம் அசால்ட்டா இருக்கேன். இன்னும் பொங்க பானை கரும்புன்னு அவ்வளவு வாங்கணும். சரி அவ வண்டியிலன்னா கார்ல ஏற்றி போட்டு போயிடலாமேன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நானும். இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும், வேற பசுவும் போயிட்டுன்னு வையி, எதுல போறது நாம? அவ வராண்டேன்னு சொன்னா கூட நான் பஸ்லயாவது ஓடிடுவேன். வருவா வருவான்னு தான் நானும் காத்து கிடக்கேன். ஒரு போன் அடிச்சு பாப்போமா அவளுக்கு. எனக்கு தெரிஞ்சு பெரிய பொண்ணுலாம் உடனே செலக்ட் பண்ணிடுவாக்கா துணி, ஏதாவது ஒன்று எடுத்தா போதும்னு. பத்திராளி அக்கா தான் ஐயோ மருமவளுக்கு மேலே மேக்கப் போடுவாவ, அதனால தான் அவிய துணிமணி எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கணும்னு அதுதான் ரொம்ப செலக்ட் பண்ணிட்டு அடக்கும். அதனால தான் நேராகுதுன்னு நினைக்கேன். இந்த சீலை நல்லா இருக்கு. இந்த சீலை என்ன விலை? Twenty one thousand madam. இருபத்தோராயிரமா? பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கு.
சரி சரி, நான் வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
இருபத்தோரு ஆயிரமா அம்மா?
சரி நான் இந்த சேரீயை எடுத்துக்கிட்டுறேன், பில் செக்ஷனுக்கு கொண்டு வந்துருங்க. ஆ சரி மேடம். என்ன பெரிய பொண்ணு அவ்வளோதானே?
ஆ எனக்கு அவ்வளோதான், நான் தான் துணி எடுத்தாச்சே. உங்களுக்கு போதுமா?
ஆ எனக்கு போதும், நான் ஒரு மூணு சேலை எடுத்தாச்சு. ஏம்மா நீ சேலை எப்பயுமே இப்படிதான் வாங்குவியோ? ஆமா சித்தி, எனக்கு சேலைன்னா ரொம்ப பிடிக்கும் பத்துக்கிடுங்க. நல்லது தானே, இப்ப கட்டாம வேற எப்ப கட்ட போறேன்னு சொல்லு. நீ கட்டுமா கட்டு.
ம் இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலையை எடுத்து கொடுத்துட்டாவன்னதான் எப்படி சால்ரா தட்டுது கிழவி.
ஆமா ஆமா, நான் எங்க வீட்டுல இருக்கும் போதுல இருந்து இப்படிதான் நல்லா சேலை மட்டும் எப்பயுமே நல்லா இதாக போய் எடுப்பேன் பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ ரேட்டா இருந்தாலும் சரி பிடிச்சா எடுத்துருவேன்.
நமக்கு சேலையே பிடிக்காது, இந்த பேண்ட் சட்டை தான் பிடிக்கும். எல்லாரும் சேலை கட்டுன்னு உயிர் எடுக்காவ. அதுக்காண்டி நான் ஏதோ ஒரு சேலையை எடுத்து வச்சிருக்கேன் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து தரேன்னு அது ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துகிட்டு உட்கார்ந்துருக்கு.
ஆ சரி, நான் வைக்க, அப்புறம் பார்ப்போம். பத்திராளி துணியெல்லாம் எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேங்க. சரி வாங்க, பில்லை கட்டிட்டு இனிமே போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
சரி. எம்மா பெரிய பொண்ணு, உனக்கு எதுவும் வேணுமா? எல்லாம் வாங்கிக்கிட்டியா?
ஆ எனக்கு போதும்னே, நான் எல்லாம் வாங்கிக்கிட்டேன்.
பிள்ளைகளுக்கு, உங்க வீட்டுக்காருக்கு, மாமனார் மாமியாருக்கு எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டியா துணி?
ஆ எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டாச்சுண்ணே.
தம்பி சேலை தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்து வச்சிருக்கா. ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்காவது வாங்குவான்னு பார்த்தா. அண்ணங்காரன் இருக்க வசதிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எந்த பொம்பளையாவது சேலை வாங்குவாளா? ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு ஒரு நல்ல சேலையா வாங்குவான்னு பார்த்தேன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்து வச்சிருக்காப்பா. நானே ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். நீங்க வாங்கி தாரிய என்னதும். வேற வெறும் ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறுரூவாய்க்கும் எடுத்துக்கிட்டு இருந்தா உங்க மரியாதை என்ன ஆகுறது? அதுக்காண்டி தான் நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். இவகிட்ட சொன்னா புரிய மாட்டேங்குது.
ஏன் பெரிய பொண்ணு சேலை துணி எதுவும் பிடிக்கலையா? வேற கடைக்கு வேணா கூட்டு போட்டுமா? அங்க எதுவும் நல்ல சேலையை எடுத்துக்கிட்டுறியா? எவ்வளோ விலை ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்க.
ஐயோ இல்லைண்ணே, எனக்கு இது போதும். நான் எப்பயாயினும் தானே சேலை கட்டியேன், அதுக்கு எதுக்கு போட்டு விலைக்கு அதிகமாக?
பொழைக்க தெரியாதவா எடுத்து தரேன்னு சொல்லியா இவ வேண்டாங்க அவரு.
ஏன் பெரிய பொண்ணு அண்ணனுக்கு எதுவும் செலவு வைக்கப்படாதுன்னு பாக்கியோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு அண்ணன் நான் செய்ய வேண்டிய முறை நான் செய்வேன். உனக்கு பிடிச்ச மாதிரி சேலை என்ன விலையா இருந்தாலும் சொல்லி எடுத்துருவோம்.
ஏங்க அவதான் வேண்டாம் வேண்டாங்கல்ல, விடுங்களா. எதுக்கு போட்டு அவளை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கியே?
நீ சும்மா இரு பத்ராளி.
வேண்டாம் வேண்டாங்க, அவளை போட்டுக்கிட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த மனுஷன்.
இங்க பாரு, இன்னும் கரும்பு, காய்கறி, அரிசி முடை எல்லாம் நான் நாளைக்கு எடுத்து கொண்டு வந்து தந்துடுவேன். நீ இப்போ துணி செலக்ட் பண்ணதை மட்டும் பண்ணி நீ இவட்ட கொடுத்துட்டு போ பத்திராளிகிட்ட. நாளைக்கு எல்லாம் சேர்த்து கொண்டு வரும்போது கொண்டாரு என்ன? இல்லைன்னா அதுக்கு உனக்கு முன்னாடி சட்டை கிட்ட தைக்க வேண்டியிருந்தா வீட்டுக்கு கொண்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைண்ணே, நான் மைனிட்டே கொடுத்துட்டு போகிறேன். அவங்க அப்புறமா பொங்கப்படி கொண்டு வரும்போது கொண்டு வந்தால் போதும்.
சரி, இனிமேல் எல்லாரும் கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாண்ணே. அப்போ நான் என் எடுத்த துணிமணி எல்லாத்தையும் உங்கள் காரில் வச்சுட்டு லட்சுமி அக்கா லட்சுமி அக்கா பிள்ளைகளெல்லாம் வந்துச்சு என் கூட உமாலாம். அவிய என்னமோ என்ன கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும்னு சொன்னவ, நான் அவியலை கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். நீங்கள் முன்னாடி கிளம்பணுன்னா கிளம்புங்க.
இல்லை இல்லை, உங்கள் அண்ணியே என்ன ரெண்டு மூணு சாமான்லாம் வாங்கணும்னு சொன்னா வாங்கிட்டு எடுத்துட்டு தான் போனோம். நீ வேணா துணியை கொண்டு போய் வேணா காரில் வச்சிரு.
வேண்டாம் வேண்டாம், இனிமே இருட்ட போகுது. ராத்திரிக்கு சாப்பாடு வாங்கிதாங்க, சாப்பிட்டுட்டு இனிமே வீட்டுக்கு போவோம். நாளைக்கு வந்து பொங்கலுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிக்கிடலாம். இப்ப நேரம் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போங்க. இனிமெல்லாம் வீட்டில் போயெல்லாம் என்னால் சமைக்க முடியாது. ஆமா இருட்டி போச்சுல, இனிமே எங்க வீட்டில் போய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடியாது. இனிமே நாங்களோட நாங்கள் எங்கேயாவது ஒரு கடையில் சின்ன கடையில் பரோட்டா கரெக்டாக ஏதாவது வாங்கிட்டு போக வேண்டியதுதான் வீட்டுக்கு.
என்னத்தே புரோட்டா வாங்கிட்டு வீட்டுக்கு போனோங்கிய? எங்க கூட கடைக்கு வாங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். நான் வாங்கி தரேன்.
ஐயா பரவாயில்லப்பா இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தே, வாங்க நம்ம எல்லாரும் ஒன்றா போயிடலாம். பெரிய பொண்ணு வேணா அவிய கூட பார்த்து போயிட்டு வரட்டும்.
சரி இவ்வளோ விரும்பி கூப்பிடுறிய அதனால வாரேன்.
சரி வாங்க வாங்க, நேராவது காசை கட்டிட்டு துணிமணியெல்லாம் வாங்கிட்டு போவோம்.
நல்லதா போச்சு, வீட்டுக்கு போய் சமைக்க வேண்டிய வேலை மிச்சம். நல்லா வீட்டுக்கு போகும்போது பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, பரோட்டா, கொத்து பரோட்டா அது இதுன்னு வாங்கிட்டு போயிடணும். பிள்ளைலாம் வேற வீட்டில் கிடக்கு, ஏதாவது ஆச்சு வாங்கிட்டு வருவாங்களான்னு கிடக்கும்.